குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே கேட்குற மொதல் கேள்வி, அம்மா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருந்தால் கொடுங்க. காலையிலேயே சொல்லியிருந்தேன், சரி ஸ்கூல் விட்டு வாங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு. சரி சொல்லிட்டோம், கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துடணும், இல்லைன்னா குழந்தைங்க கோச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு 2 கப்பு கம்பு, 1 கப்பு பொட்டுக்கடலை, 1 கப்பு வேர்க்கடலை, இதை மூணையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நைஸாக பவுடர் ஆக்கிட்டு அதில் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நெய் சூடு பண்ணி அதில் தேவையான அளவுக்கு நட்ஸ்லாம் சேர்த்து வறுத்துட்டு அந்த அரைச்ச பவுடரும் இதில் சேர்த்து நல்லா சூடாக உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா கம்பு உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடும். என்னுடைய குழந்தைங்களாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் கொடுங்கம்மான்னு கேட்குறாங்க. ஆனால் நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் கேட்க மாட்டேன். ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஸ்ட்ரைட்டாக ஸ்நாக்ஸ் எடுக்கவே போயிடுவேன். எங்கே ஒளிச்சு வச்சுருந்தாலும் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேங்க. 2 வீதி 3 வீதிக்கு அப்புறமா ஏதாவது பலகாரம் சுட்டுட்டு இருந்தால் கூட அது என்ன பலகாரம்னு கரெக்டாக கெஸ் பண்ணுவேன். அப்போ மட்டும் இல்லை, இப்பயும் அப்படி தான். நீங்களும் அந்த மாதிரிலாம் கெஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் காளான் கிரேவி தான் செஞ்சுருந்தேன்.